ஹாய் வியூவர்ஸ், உங்களுக்கு கருவாடு பிடிக்குமா அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய வியாபாரம் கருவாடு வியாபாரம்ங்க. அந்த வியாபாரம் இந்தியா ஃபுல்லாமே நம்ம கொரியர் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி வந்து சேரும். கருவாடு வகைகள் எல்லாமே நல்ல தரமாக இருக்கும். அது போக நம்மக்கிட்ட கருவாடு ஊறுகாய் வகைகள், நெத்திலி ஊறுகாய், மாசி ஊறுகாய், வெளமீன் ஊறுகாய், மஞ்சப்பாறை ஊறுகாய், சீலா ஊறுகாய், அந்த மாதிரி எல்லா வகையான ஊறுகாய்களும் நம்ம கொரியர் அனுப்பிகிட்டு இருக்கோம். யாருக்காவது கருவாடு சமைக்க தெரியல அப்படின்னா கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி ஊறுகாய் வகைகளை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு எந்த கவலையும் இல்லை. இதை நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து தேவைக்கு நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். நம்மக்கிட்ட நிறைய வாடிக்கையாளர்கள் திரும்ப திரும்ப வாங்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். நம்மளுடைய கடை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி பேட்டை அம்மா உணவகத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு கடை, திருநெல்வேலி டவுன் நெல்லை கண்ணன் சாலையில் ஒரு கடை. மொத்தம் ரெண்டு கடை நமக்கு இருக்குது. இந்த கடைகள் காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் பேட்டை கடையும், டவுன் கடை காலை ஒம்பது மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் கடை திறந்திருக்கும். எப்போனாலும் நீங்கள் வந்து கருவாடுகளை வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான எல்லா கருவாடு வகைகளும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்த்துடுறோம். கேட்லாக் ஆப்ஷன் அதில் இருக்குது. நம்மக்கிட்ட என்னென்ன கருவாடு வகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது கேட்லாகில் இருக்குது. அதில் ப்ரைஸ் லிஸ்ட் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு மூணு நாளைக்குள்ளே உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்க்குறோம். கருவாடுகளை தற்போதைக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு தேவை என்னன்னு பார்க்கும்போது, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அதிகமாக பால் சுரக்காததால் கருவாடுகள் அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க. நம்மளுடைய கருவாடுகளை நீங்கள் வாங்கி இந்த தாய்மார்களுக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்கும்போது அவங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாமே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ண கருவாடுகள் தான். கொரியர் அனுப்புறதுக்கு பேக்கிங் பண்ணி பார்சலாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நல்ல தெளிவாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் மாசி கருவாடு, அதுவும் ஆரோக்கியமானது தான், புரோட்டீன் அதிகமானது. இயற்கையான தேன் வகைகளை நம்ம கொரியர் அனுப்பிகிட்டு இருக்கோம். அதுவும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். பாருங்கள், ஸ்க்ரீனில் அவ்வளோ ஃபோட்டோக்கள் இருக்குது. சாலக்கருவாடு, இது வந்து கனவா கருவாடு. நம்முடைய கடைகளில் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து எப்போதுமே நம்மக்கிட்ட ஆதரவு தந்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளுடைய தரங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது. அதனால் நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட தான் கருவாடு வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக்கையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபீட்பேக்கு, கொரியர் அனுப்புறது, பார்சல், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு தான் வரீங்க. அவ்வளோ நல்ல முறையில் வீட்டுக்கே கொண்டு வந்து நாங்கள் கருவாடுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இது போக தேன், இயற்கையான தேன் நம்மக்கிட்ட கிடைக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாம். லோக்கலில் நாங்களே எடுக்கிறோம், மலை பிரதேசத்துலேயும் நாங்களே எடுக்கிறோம், நேரடியாக எடுக்கிறோம். தேன் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் நம்ம வந்து இதே யூடியூப் சேனலில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேனோட தன்மை அவ்வளோ அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட.
வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்ம கடைகளை தேடி வராங்க. ஒவ்வொருத்தரும் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு கருவாடுகளை வாங்கி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்களே பார்சல் பண்ணி அவங்களே போகும்போது கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு அவங்க அவங்களுக்கு கவலையே இல்லை. ரொம்ப தரமான கருவாடுகளை நம்மக்கிட்ட பார்த்து பார்த்து எடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்க, உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட உப்பு கண்டங்கள் இருக்குது. ஆட்டுக்கறியில் செஞ்ச உப்பு கண்டம், செம்மறி ஆட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி, இந்த மாதிரி ரெண்டு மான முறையில் உப்பு கண்டங்களை காய வச்சு கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்குன்னு அதுக்கும் ஃபீட்பேக் நல்லாயிருக்கு. எங்களுடைய வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறோம். வாழ்க்கையில் நீங்கள் நம்ம கடையில் ஒரு தடவை கருவாடு வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். திரும்பவும் நம்ம கடைக்கு மட்டும்தான் வருவீங்க, வேறு எங்கேயுமே நீங்கள் கருவாடு ஆர்டர் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியானதும் கூட கருவாடு. ஒவ்வொரு கருவாடுகளும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் கொண்டது. இப்போ குறுக்கு வலி, முதுகு வலி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வாழைக்கருவாடுகளை சாப்பிடுவாங்க. நம்ம முன்னோர்கள் பரிந்துரைச்சது. ஒவ்வொரு கருவாடுகள்லையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு முக்கியமாக தேட்டு கருவாடு கொடுப்பாங்க, மஞ்சப்பாறை கருவாடு கொடுப்பாங்க, சீலா கருவாடு கொடுப்பாங்க, வஞ்சிரம் கருவாடு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கருவாடு வகைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மருத்துவங்கள் இருக்குது. பால் சுறா கருவாடு கொடுப்பாங்க. இந்த கருவாடுகள்லாம் அவங்க கொடுக்கும்போது அவங்களுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களும், முதுகு வலி, வயிற்று புண்ணு, குறுக்கு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ரொம்ப தீர்வு கிடைக்கிது, மருத்துவ குணங்கள் கிடைக்கிது. உடல் மெலிந்தவர்கள் யாருக்காவது உடம்பு வைக்கலை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து மாசி கருவாடு எடுத்துகிட்டு வரலாம். வாரத்தில் மூணு தடவை மாசி கருவாடு எடுத்திங்கன்னா ரொம்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஜிம்முக்கு போகக்கூடியவங்க இந்த மாசி கருவாடை சாப்பிடலாம். மெலிஞ்சிருக்கவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி மாசி கருவாடை எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த கருவாடுகளை தவிர்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்க ரொம்ப அளவாக கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க. டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் சாப்பிடாதீங்க. தேவைக்கு கொஞ்சமாக லைட்டாக சாப்பிடுங்க. அதுவும் உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு தான். உங்களுடைய கருவாடு வகைகள் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குறோம். வாட்ஸ்அப்பில் நீங்களும் ஆர்டர் பண்ணலாம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாங்க.